நான் Nilavenba organic farm மேகலா சண்முகம் பேசுகிறேன். தொடர்ந்து நாட்டு மாடு பற்றியும் இயற்கை விவசாயத்தை பற்றியும் பல பதிவுகள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வியூவும் நாட்டு மாடும் இயற்கை விவசாயமும் பாதுகாக்கப்படும்ன்றதை மறந்துடாதீங்க. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி பார்த்த பதிவு தான். ஸோ மோரை பற்றி தாங்க. மோரை பற்றி பல பதிவுகள் போட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த வெயில் நேரமும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெயில் நேரத்துல இந்த மோர் குடிக்கிறதுன்றது அவ்வளோ நல்லது. ஆனா இந்த மோரை பத்தின வீடியோ போடும்போது நிறைய கமெண்ட்ஸ் வருது. அந்த கமெண்ட்ஸுங்களுக்கு பதிலும் கொடுக்க வேண்டிய கடமையும் எனக்கு இருக்கு. ஸோ அதுல ஒரு 2-3 கமெண்ட்டுக்கு மட்டும் இப்போ நான் சொல்றேன். யாராவது குடிக்கிற மோரை இந்த ட்ரம்ல ஊற்றி வச்சா யார் வாங்குவாங்கன்னு கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு நம்மளுக்கு மோர் ப்ரொடக்ஷன்னு பார்த்தீங்கன்னா 100 லிட்டர் கிட்ட வருது. 100 லிட்டரையுமே நான் எங்கே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது? அதை மறுநாள் இருந்துச்சுன்னா புளிக்கும். அதாவது இதோட தன்மையே கொஞ்ச நேரம், அதாவது ஒரு ஓட்டுனதுல இருந்து ஒரு 3-4 மணி நேரத்துக்குள்ள இதை நம்ம யூஸ் பண்ணலைன்னா புளிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதில் நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே ஆட் பண்றதில்ல. அதே மாதிரி குடிக்கிற மோரை யாரும் இந்த ட்ரம்ல ஊற்றி வச்சு யாருக்குமே கொடுக்கவும் போறதில்ல. யாருக்காவது இப்ப நம்ம மோர் கொடுக்க போறோம் வாங்க வராங்கன்னா அவங்களுக்கு பானையில இருக்க மோரை தான் ஊத்துறோமே தவிர இந்த மோரை யாரும் கொடுக்கறது இல்ல. அடுத்து ஒரு 2-3 கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க, குறைவா காசுக்கு கொடுத்தா இந்த மோரை எல்லாரும் வாங்கிட்டு போயிடுவாங்க. நான் இந்த மோரை லட்சக்கணக்கில் விற்கிறத நீங்க பாத்தீங்களா? இல்ல எவ்வளவு காஸ்ட்டுக்கு நான் கொடுக்குறேன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த மோரெல்லாம் நான் டிஸ்போஸ் பண்றதுக்கு எவ்வளவு வேலை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஸோ எதுவுமே தெரியாம சும்மா மோர் வந்து இவ்வளவு காஸ்ட்டுக்கு விற்கிறேன் அப்படின்னு நீங்களா கமெண்ட் பண்றீங்க. அது எதை வச்சு கமெண்ட் பண்றீங்கன்னு கூட தெரியாது. இந்த மோர்ல திரும்பவும் சொல்றேன், ப்ரோபயோட்டிக்ஸ் அதிகம். குடல் சம்பந்தப்பட்ட அத்தனை வியாதிகளுக்குமே, அதாவது வயிறு குடல் சம்பந்தப்பட்ட அத்தனை வியாதிகளுக்குமே இது அவ்வளோ ஒரு அற்புதமான மருந்தா இருக்கும். 100 வருஷத்துக்கு முன்னாடிதான் நம்மளுக்கு காஃபி டீ பழக்கம்ன்றது வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம குடிச்சது மோர், நீராகாரம், இந்த மாதிரி ஆகாரங்களை சாப்பிடும் போதுதான் நம்ம ஒரு லாங் கேப் கொடுத்துட்டு அடுத்து வந்து நம்ம வயிற்றுல வந்து ஏதாவது சாப்பாடு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த நீராகாரமும் மோரும் குடிக்கும் போது வயிற்றுல உள்ள ப்ரோபயாட்டிக், அதாவது நல்ல பாக்டீரியாவுக்கு நம்ம தீனி கொடுக்குற மாதிரி, அதுக்கப்புறம் தான் நம்ம எந்த ஃபுட்டையுமே வயிற்றுக்கு கொடுக்கணும். ஸோ இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராம நம்ம தடுத்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அல்சர் இருக்கிறவங்களாம் தொடர்ந்து இந்த மோரை வாங்கிட்டு போய் குடிச்சு நல்லா இருக்குன்னு சொல்றவங்களும் நம்ம கிட்ட இருக்கிறாங்க. ஏன்னா இந்த மோரை நம்ம ஓட்டி எடுக்கும் போது என்னதான் நம்ம மத்துல களைஞ்சாலுமே 100% வெண்ணெய் அதுல இருந்து நம்மளால எடுக்க முடியாது. அது நீங்க 100 முறை ஓட்டினாலும் சரி, அது 2 முறை 3 முறை நம்ம ஓட்டி எடுத்துட்டு நம்ம கீழே கொட்டினாலும் சரி, இல்லை இன்னும் கொஞ்சம் வெண்ணெய் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம 10 முறை ஓட்டினாலும் சரி, அதுல கம்ப்ளீட்டா 100% நம்ம வெண்ணெயே எடுக்க முடியாது. அதுல ஒரு 10ல இருந்து 15% வெண்ணெய் கண்டிப்பா அந்த மோர்ல தங்கிடும். ஸோ அந்த மோரும் அந்த வெண்ணெயும் போகும்போது அந்த குடல்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்களா செய்யும்.
அடுத்து முக்கியமான கமெண்ட்டுங்க, இப்படி மோரை கொண்டு போய் கீழே ஓட்டுறதுக்கு ஊத்துறதுக்கு நீங்க போய் ஆர்ஃபனேஜுக்கு கொடுக்கலாம், முதியோர் இல்லத்துக்கு கொடுக்கலாம், அப்படி இப்படின்னு நிறைய கமெண்ட் வருது. ஸோ இந்த மோரை ஊத்துற மாதிரி எதுக்கு நான் வீடியோ போடுறனாலே, இப்படி வேஸ்ட் ஆகுற மோரை எனக்கும் மோரை கீழே கொட்டுறது ரொம்ப கஷ்டமாதாங்க இருக்கு. அதுக்கு என்னால் கொண்டு போய் எந்த ஆர்ஃபனேஜுக்கும் இல்லை முதியோர் இல்லத்துக்கும் இல்லை காலேஜ்லையும் இல்லை கலக்கி கொண்டு போய் தெரு தெருவாக வைக்கிறதுக்கும் எனக்கு நேரம் இல்லை. இந்த சொல்ற நல்ல உள்ளங்கள் கண்டிப்பா நான் மோரை ஃப்ரீயா தரேன். அந்த நல்ல உள்ளங்கள் வந்து இந்த மோரை எடுத்துட்டு போய் அவங்க எங்கெல்லாம் கொடுத்து தானம் தர்மம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ கண்டிப்பா எடுத்துட்டு போய் கொடுங்க. அதை நான் வேணான்னு ஒரு போதும் சொல்ல மாட்டேன். ஆனா எனக்கு இருக்கிற வேலையில இதை நீங்க செய்யுங்கன்னு சொல்றது வந்து அது எனக்கு எப்படின்னு தோணலை. இப்போ கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க வந்து எடுத்துட்டு போய் கொடுங்க. கொடுக்கணுன்றதுக்காக தான் அந்த பதிவே போடுறேன். யாராவது எடுத்துட்டு போய் இதை கொடுங்க. ஏன்னா இதுல அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. கடையில வாங்குற மோர் எதுவுமே மோர்னா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஸோ இதை நம்ம எப்படியுமே கம்ப்ளீட்டா தயிர் எடுத்து தயிர்ல இருந்து மோர் எடுக்கிறோம். பாலை நல்லா சுண்ட காய்ச்சி, ஸோ காய்ச்சின பாலில் இருக்கிற தன்மையும் அதை புளிக்க வச்சு குடிக்கும் போது இருக்கிற அதில் உள்ள நல்ல பாக்டீரியாஸுமே ரொம்ப நல்லது குடல்களுக்கு. கண்டிப்பா இந்த மோரா, அதுவும் வெயில் டைம் வந்துருச்சு, யாராவது இருந்தீங்கன்னா வந்து எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.